ஃபிர்அவுனுடைய சபையில் சூனியக்காரர்கள் இருந்தார்கள். அவர்களுடைய கையிலே கயிறுகள் இருந்தது. அந்த கயிறுகளை கீழே போட்டவுடனே அது பாம்பாக நெளிந்தது. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கையிலே இருந்த அசாவை, அந்த கம்பை கீழே போட்டவுடன் அது பெரிய பாம்பாக மாறி அத்தனை பாம்புகளை அதை விழுங்கியது என்ற சம்பவம் நீங்கள் பல தடவை கேட்டிருப்பீர்கள். இப்போ அந்த சூனியக்காரர்கள் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கையில் இருந்த கம்பு பாம்பாக மாறி தங்களுடைய பாம்புகளை விழுங்கியதை பார்த்தவுடனே அவர்கள் கீழே சஜிதாவிலே விழுந்து விட்டார்கள். மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இறைவனை, ஆண்டவனை நாங்கள் ஆண்டவனாக ஏற்றுக்கொள்கிறோம், மூசா நபியை நபியாக ஏற்றுக்கொள்வோம்னு சொன்னாங்க. அது எப்படி உடனே மனம் மாறினாங்கன்னு சொன்னாக்கா, அவர்கள் சூனியக்காரர்கள். அவர்கள் கீழே போட்ட கயிறுகள் பாம்பாக மாறவில்லை, அது பாம்பு போல் நெளிந்தது. ஆனால் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்ட கம்பு பாம்பாகவே மாறியது. சூனியக்காரர்களுக்கு தெரியும் சூனியத்தால் எப்படி ஒரு பொருளை பாம்பு போல மாற்றுவதுன்னு தெரியும். ஆனால் அவங்க தன்னுடைய சூனியத்தை நம்பினாங்க. மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க போட்ட கம்பை போட்டு பாம்பாக மாறியது சூனியம் அல்லன்றது அவங்களுக்கு உறுதியாக தெரிஞ்சு போச்சு. அதனால தான் அவங்க நாம செஞ்சதுதான் சூனியம், மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச சூனியம் அல்ல, இவங்க அல்லாஹ்வுடைய ஒரு தீர்க்கதரிசி நபி என்பதை அவங்க நம்பி என்ன செஞ்சாங்க, ஈமான் கொண்டாங்க. இந்த தெளிவு நிறைய பேர்களுக்கு தெரியாது. எல்லாருமே சும்மா அந்த ஏதோ சூனியக்காரர்கள் கயிறுகளை போட்டார்கள், பாம்பாக மாறியது, மூசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய கம்பு பாம்பாக மாறி அந்த பாம்புகளை விழுங்கியது என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் உண்மையான தெளிவு இதுதான். இதை நாமும் தெரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.